விகடனுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிற உறவு எல்லாரும் அறிந்தது தான். எப்பெல்லாம் அவங்களுடைய விற்பனை குறையுதோ அப்பெல்லாம் அண்ணன் சீமானுடைய படத்தை அட்டை படத்தில் போட்டு கொஞ்சம் சேல்ஸை கூட்டிக்கிறது, விற்பனையை கூட்டிக்கிற வேலையை அவதூறு பரப்பி தொடர்ச்சியாக செய்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அப்படிதான் அண்மையில் அவங்க ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. ரெண்டு வேலையை பார்த்துருக்காங்க நான் கவனிச்சதில். ஒன்று வந்து ஜூனியர் விகடன், இப்போ இந்த வாரம் வந்த ஜூனியர் விகடனில் வந்து விரக்தியில் தம்பிகள் சுதாரிக்காத சீமான் என்னவாகும் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்டுரையை வெளியிட்டு அதில் பல அவதூறுகளையும் கிளப்பியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல செய்தியை ஏதோ கெட்ட செய்தி போல காமிக்கிறதுக்கான ஒரு வேலையையும் இந்த விகடன் செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இம்பர்ஃபெக்ட் ஷோன்னு அவங்க ஒரு ஒரு நிகழ்ச்சி தொடர்ச்சியாக பல ஆண்டுகளை நடத்தி வராங்க. அந்த நிகழ்ச்சியில் அண்ணன் சீமான் எல்லாரும் டாக்டர் ஆகிட்டா யார் மாடு மேய்க்கிறதுன்னு கேட்டார்னு சொல்லாத ஒரு கருத்தை சொல்லி அதை என்ன பேசியிருந்தாருங்கிறத மறைச்சி அதை பொருத்தமே இல்லாமல் அந்த தேவையே இல்லாத ஒரு இடத்துல கொண்டு வந்து அண்ணன் சீமான் பேரை பேசி இந்த மாதிரி ஒரு அவதூறையும் கிளப்பியிருக்காங்க. ரெண்டுமே என்ன அப்படிங்கிறதையும் ஏன் இதை இந்த நேரத்தில் செய்கிறாங்கன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். எப்பவும் கேட்டுக்கிறது தான், இது வரைக்கும் ஏற்பளிக்காமல் பார்க்குறவங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அருள் கூர்ந்து ஏற்பளிச்சுட்டு பாருங்கள். இன்னமும் அறுபதுலேருந்து எழுபது விழுக்காட்டு பேர் ஏற்பளிக்காமல் பார்க்குறீங்கன்றது தான் இங்கே தரவுகள் சொல்லுது. அதனால் ஏற்பளிச்சுட்டு பாருங்கள். இப்போ நேராக செய்திக்குள்ளே போயிடலாம். என்னென்னா, விகடன் வழக்கம் போல் எப்போல்லாம் அவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் விற்பனை குறையுதோ ஒரு அவதூறை கிளப்பி விடுறது, கேட்டால் சோர்ஸ் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஒரு அவதூறை கிளப்பி விட்டுருக்காங்க. என்னென்னா, இந்த வார ஜூனியர் விகடனில் அவங்க ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க நாம் தமிழர் கட்சியை பற்றி. எல்லா கட்சியை பற்றி எழுதலாம், அதில் எந்த சிக்கல் இல்லை. குறைகள் இருந்தால் எழுதலாம், அதை சுட்டி காட்டலாம், அதெல்லாம் செய்ய வேண்டியதுதான். அதில் எந்த மாற்று கருத்தும் நமக்கு இல்லை. ஆனால் என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விரக்தியில் தம்பிகள் சுதாரிக்காத சீமான் என்னவாகும் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது தான் அந்த அவங்க அவங்க எழுதியிருக்கிற கட்டுரையுடைய தலைப்பு. சரி, குறிப்பாக அதில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இன்னைக்கு சரி எழுதுனாங்க, அதோட விடாம இன்னைக்கு ரெண்டு நாள் கழிச்சு இன்னைக்கு கொண்டு வந்து அதுக்கு ஒரு கார்டு எடுத்து வெளியிட்டு, நியூஸ் கார்டு சொல்லுவாங்களா, அதை எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, பரப்புரை செய்வதற்கும் தேர்தல் தேதி அறிவித்தால் பணிமனை அமைப்பதற்குமே பொருளாதாரத்தை திரட்ட வேண்டிய நிலையில்தான் பெரும்பாலான வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். இதுல ஏதாவது தவறு இருக்கா? பணிமனை அமைக்கிறதுக்கும் இல்லை அடிப்படையான வேலைகளை செய்யறதுக்கும் பொருளாதாரத்தை திரட்ட வேண்டிய நிலையில வேட்பாளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது பிழையான செய்தியா?
ஏன் பெரிய அளவுக்கு பணம் படைச்சவங்க, கோடி கோடியா கையில வச்சிருக்கிறவங்க, மற்றவன் சொத்தை அபகரிச்சவங்க, மணல் அள்ளி வித்து காசு சம்பாதிச்சவங்க, இவங்கெல்லாம் தான் அரசியலுக்கு வந்து பல கோடி வச்சிருக்காரு, அவர் வந்திருக்கிறாரு, வேட்பாளராக நிற்கிறாருன்னா அதை நீங்க பாசிட்டிவா எழுதுவீங்களா? இது ஏதோ நெகட்டிவ் மாதிரி, இது ஏதோ எதிர்மறையான செய்தி அப்படிங்கிற மாதிரி எழுதுறது. அடுத்தது பாருங்க, தேர்தல் ஆணையம் ஒரு எம்எல்ஏ வேட்பாளருக்கு முப்பது லட்சம் ரூபாய் வரையிலும் தேர்தல் செலவு செய்ய அனுமதிக்கிறது. இந்த பணத்தில் பாதி தொகையாவது இருந்தால்தான் தேர்தலை சந்திக்க முடியும். நிதி பற்றி கட்சி தலைமையிடம் கேட்டால், இது இதுக்கு முன்னாடி முப்பது லட்சம் வரைக்கும் செலவு பண்ணலாம் ஒரு எம்எல்ஏ வேட்பாளர்னு சொல்றாங்க. அதுல பாதி இருந்தால் தான் தேர்தலை சந்திக்க முடியுங்கிறது செய்தியா இவங்க சொல்றாங்க. அதுல ஒன்றும் பிழை இல்லையே. உங்களுக்கே நல்லா தெரியும், முப்பது லட்சம் செலவு பண்ணலாம்னு சொல்ற இடத்துல முப்பது கோடி, இருபது கோடி, முப்பது கோடி செலவு செய்துங்க அதிமுகவும் திமுகவும். அதை பத்தி விகடன் இந்த மாதிரி பக்கம் பக்கமாக எழுதி அவங்களெல்லாம் அம்பலப்படுத்தி பண்ணியிருந்தா இந்த ஒரு நிலை நல்ல நிலையா தென் தென்பட்டிருக்கும். ஆனா மாற என்ன நடக்குதுன்னா, விகடன் மாதிரி ஊடகங்கள் அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் காசை வாங்கிக்கிறது தேர்தல் நேரத்துல. உங்களுக்கு நாங்க பாசிட்டிவா எழுதுறோம், உங்களுடைய விளம்பரங்களை வந்து நாங்க முதன்மைப்படுத்தி போடுறோம் அப்படின்னு சொல்றது, அதெல்லாம் அதுக்கான இடத்த கொடுக்கறது, அதுக்கான காசை கொடுக்கறது. கொடுத்தாங்கன்னா உடனே அதுக்கேற்ற மாதிரி மற்ற கட்சிகளை இந்த மாதிரி மலிவான விமர்சனங்கள் வழியா தாக்குறது. இது என்ன பிழை? முப்பது லட்சம் செலவு பண்ணாங்க, பதினஞ்சு லட்சம் கூட இல்லாத ஒரு வேட்பாளரை அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நிறுத்துகிறார்ன்றது அது நேர்மறையான நல்ல பாசிட்டிவான செய்தி தானுங்க. காசு இல்லாத ஒருத்தரை வேட்பாளராக நிறுத்துறாங்க. எதுக்கு நிறுத்துறாங்க? தகுதியானவர்னு பார்த்து நிறுத்துறாங்க. அந்த தகுதியானவர் வென்றா என்ன நடக்கும்? மக்கள் சிக்கல்களுக்கு வந்து நிற்பாரு, மக்கள் பிரச்சனைகள்ல தலையிடுவாரு, அதை தீர்ப்பாரு. ஏன்னா மக்கள்ல இருந்து வந்தவர். அது என்னங்க முக்கியம்? பல கோடி வச்சிருக்கிறவன் தான் தேர்தலில் நிக்கணுன்ற முறையை தான் இந்த திராவிட கட்சிகள் உருவாக்கியிருக்கு. அதை தானே இந்த விகடனை இந்த இடத்துல தூக்கி பிடிக்குது. அது சரிங்கிறது போலலாம் இருக்கு இந்த செய்தி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, நிதி பற்றி கட்சி தலைமையிடம் கேட்டால் மாநாட்டு செலவுகளுக்கு நீங்கள் தான் நிதி தர வேண்டும் என்று நம்மிடமே திருப்பி கேட்கிறது. துண்டு பிரசுரம் அச்சடிக்க கூட காசு இல்லாமல் சேமிப்பு பணம், சொத்து என இருப்பவற்றை சுரண்டித்தான் தேர்தல் வேலைகளை செய்ய வேண்டியிருக்கிறது. இதுல மொத என்னன்னா ரெண்டு செய்தி இதுல சொல்லியிருக்காங்க. ஒன்று, நிதி வேணும்னு சொல்லி தலைமையை கேட்டதுக்கு நீங்க தான் மாநாட்டுக்கு நிதி தரணும்னு சொல்லி சொன்னாங்கன்னு. நீங்க உண்மையிலே விகடன் வந்து இதை சரி பார்க்கணும்னு நினைச்சா எல்லா தொகுதியிலையும் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள்னு ஒவ்வொரு தொகுதிக்கும் இருக்காங்க. இன்னும் முக்கியமான பொறுப்பாளர்கள் ஒரு சில தொகுதிகளுக்கு பொறுப்பாக சிலர் அமர்த்திருக்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு விகடன் ஊடகங்களுக்கு. அங்கே லோக்கலில் நீங்கள் கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. இப்போ அங்கே போய் விசாரிச்சா தெரியும், ஒவ்வொரு தொகுதியிலேருந்தும் இவ்வளோ பணம் கொடுங்க, இப்படி மற்ற கட்சிகள்லாம் செய்யும், அந்த மாதிரிலாம் கூட செய்யலை. மாநாட்டு நிதியை எப்பவும் என்ன செய்கிறோமோ திரள் நிதி வழியாக திரட்டுவதற்கான மும்மரமான வேலைகளில் ஈடுபட்டிருக்கோம்.
அப்படித்தான் இந்த மாநாட்டையும் நடத்துறது. இது வரைக்கும் நடந்த எல்லா மாநாடும் அப்படிதான் நடந்துச்சு. இந்த மாநாடும் நடத்துகிற இடத்துல அங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள் கொஞ்சம் கூடுதலாக பணம் போட்டு செய்வாங்க. அதெல்லாம் இயல்பாக நடக்கிறது தான், அதை நம்ம மறுக்கலை. சுற்றி இருக்கிற தொகுதிகள் கொஞ்சம் பணம் தருவாங்க. பெரிய நிகழ்வுகள்னா மாநிலம் முழுக்க இருக்கிறவங்க அவங்களால இயன்றதை கொடுப்பாங்க. யாருக்கும் இந்த விடுதலை சிறுத்தைகள்ல நடந்துச்சுல, எல்லாரும் தொகுதி ரீதியாக இவ்வளவு பணம் கொடுத்தே ஆக வேண்டும், எதுக்கு இவங்க விருது கொடுக்கறதுக்கு எல்லார்கிட்ட இருந்தும் பணம் வாங்கினு பணம் கொடுங்க, இல்லை கஷ்டப்படுற மக்களுக்கு இழப்பீடு மாதிரி கொடுக்கறதுக்கு கரூரில் நடந்த சம்பவத்துக்கு கொடுக்கறதுக்கு எல்லா தொகுதியிலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க, பத்தாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அவன் பெரட்டுறதுக்கு அவன் என்ன பண்றான், போயிட்டு கடை வச்சிருக்கிறவன் தொழில் செய்யறவன்ட்டுலாம் மிரட்டி காசை வாங்கிட்டு வரான். அந்த மாதிரி எந்த வேலையும் நாம் தமிழர் கட்சி செய்யலையே. அப்போ நீங்க ஏன் அதை இப்படி எழுதணும்? இது இது ஒன்று. இது மொதல் அந்த செய்தியும் பொய் பிழை. மற்ற அது இல்லாமல் கட்சி தலைமையிடம் இவங்க கேட்கும் போது இப்போ எதுக்கு, இப்போ இன்னும் தேர்தலே அறிவிக்கப்படலை, அறிவிக்கப்பட்ட பிறகுதான் பணிமனை எல்லாம் சொல்றீங்க நீங்களே. அப்போ அந்த காலகட்டத்தில் தான் செய்வாங்க. இப்போ இருக்கிறது வீடு வீடாக சென்று பரப்புரை செய்கிறது, வேட்பாளர்னு இவங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு, இவங்க முதம் முகம் அவங்க மக்களுக்கு பதியப்படுறதுக்கு அங்கே வீடு வீடாக போய் பரப்புரை செய்யறதா செய்யணும். அதுக்கு பெரிய பொருட்செலவெல்லாம் தேவையில்லையே. இதெல்லாம் இல்லாமல் ஏற்கனவே ஆறு மாதம் வேலை செய்த வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. விகடன் உண்மையிலேயே இதில் அக்கறை இருந்து அதை எப்படி செய்யறோன்றதை தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினா தொடர்பு கொள்ளணும். அந்த மாதிரி ஆறு மாதமாக எட்டு மாதமாக வேலை செய்யும் வேட்பாளர்களுடைய தொடர்பே கூட தரோம். போய் கேட்டு உண்மையான செய்தியை நீங்களே பதிவு செய்யுங்களேன். அடுத்து என்னன்னா, இதுல வந்து எல்லாத்தையும் சுரண்டி தான் நாங்கள் இது இது வந்து ஒரு நாங்கள் வந்து தேர்தலை எதிர்கொள்கிறோம்னு சொல்றது வேட்பாளர்களை. அப்படிலாம் ஒன்றும் எல்லாத்தையும் சுரண்டி எல்லாத்தையும் விற்று நீங்கள் செய்யுங்கன்னுலாம் இங்கே சொல்றது இல்லை. அதிக அளவு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி தேர்தலை எதிர்கொள்கிற விதத்தில் ஒரு நான்கைந்து லட்சத்திலேயே இது வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் கூட சொல்கிறேன், நான்கைந்து லட்சம் இருந்தால் போதும் தேர்தலை சந்திச்சிடலாங்கிற அளவுக்கு தான் இருக்காங்க. அந்த அப்படி ஒரு நான்கைந்து லட்சம்னே வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் திரட்டுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதியிலையும் சற்றேறக்குறைய ஒரு மூன்றாயிரம் உறுப்பினர்களாவது குறைஞ்சது சொல்கிறேன், பல தொகுதிகளில் இன்னும் அதிகமாக இருக்காங்க. குறைந்தது ஒரு அப்போல்லாம் ரெண்டாயிரம் இருந்தாங்க, இன்றைக்கு கணக்குப்படி ஒரு மூன்றாயிரம் உறுப்பினர்களாவது இருக்காங்க. மூன்றாயிரம் உறுப்பினர்கள் ஆளுக்கு நூறு ரூபாய் போட்டால் எவ்வளோ வரும்? அப்போ அவங்களே இப்போ இருந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இருக்குது, ஆளுக்கு மாதம் மாதம் நூறுரூபா மூவாயிரம் பேர் போட்டால் எவ்வளோ ஆகும்? அதில் கொஞ்சம் பேர் ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் ஆயிரம் ரூபாய் போட்டால் இன்னும் எவ்வளோ ஆகும்? அப்படி கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. அதனால் இது வந்து ரொம்ப எளிமையாக எதிர்கொள்ளக்கூடிய அளவில் தான் நாம் தமிழர் கட்சி ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கு. அப்படி தான் தேர்தல்களை சந்திச்சிருக்கு. அப்படி தான் பரப்புரை முறைமைகளை ப்ராசஸ், நம்ம கேம்பெயின் ப்ராசஸே அப்படி தான் அமைச்சிருக்கிறாங்க, வடிவமைச்சிருக்கிறாங்க. அதனால இந்த பெருந்தொகை திமுக அதிமுக மாதிரி விகடனுக்கு வந்து ஒரு கோடி பத்து கோடி பதினஞ்சு கோடி கொடுக்குற செலவெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. அதனால இந்த மாதிரி பெருஞ்செலவுகள் இல்லாதனால களத்துல வேட்பாளர்கள் போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான செலவு தான் முதன்மையா நமக்கு இருக்கு. அப்போ அதை மட்டும் செய்வோம். மற்றபடி ஊடக செலவுன்னு நமக்கு என்னன்னா முதன்மையா அண்ணன் பேச்சை வந்து நேரலை செய்யறது, இது போன்ற சில செலவுகள் தான் நமக்கு இருக்கு. அதனால பெரிய அளவுக்கு விகடன் போன்ற ஊடகங்களுக்கு கோடிக்கணக்கில் காசை கொடுத்து அவ்வளவு வாங்கியும் அது பத்தாம அங்கே வேலை செய்கிற ஊழியர்களை வந்து பணி நீக்கம் செய்யறது. ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரியும், எழுபத்தஞ்சு பேர் நூறு பேரை பணி நீக்கம் செய்தது. இப்போ கூட அண்மையிலையும் சிலது நடக்கிறதா செய்திகள் வருது. நம்ம அதை பற்றிலாம் பேசுறதில்லை, ஏன்னா அது ஒரு நிறுவனம் அப்படி செய்கிறாங்கன்றதுல நமக்கு சிக்கல் இல்லை. சிக்கல் இல்லைன்னா என்ன, அது கூட ஒரு சரியான முறையில் செய்யணும். இவங்க அப்படியே ஜனநாயகத்தை பின்பற்றுறது போல எல்லாருக்கும் உட்காந்து பாடம் எடுக்கிறது. நீங்கள் வெளில அனுப்புகிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி சிக்கல் இருக்கு, நீங்களே வெளியே போறீங்களா அப்படின்லாம் கேட்டால் அனுப்புறீங்க. ஒரு நிறுவனம் அப்படிதான் நீங்கள் செயல்படுறீங்க. சரி, நீங்கள் அவ்வளோதான் செயல்பட முடியுதுன்றதை புரிஞ்சுட்டு நாங்கள் அதெல்லாம் பெருசாக விமர்சிக்காமல் அது சிக்கலாகி செய்திகளாக வெளியே வந்து சில எதிர்ப்புகளும் கிளம்பும் போது கூட நாம் தமிழர் கட்சிலாம் அதில் பெருசாக கருத்தெல்லாம் சொல்லலை. அண்மையிலையும் நடக்கிறதும் கேள்விப்பட்டுட்டு தானே இருக்கோம். அப்போ யாரும் எதுவும் அதெல்லாம் சொல்லல. அப்போ இந்த மாதிரி கட்சியிலேருந்து யாராவது வெளியே போனால் உடனே சார சாரையா வெளில போகிறாங்க. இதெல்லாம் கொஞ்ச நாள் முன்னாடி தொடர்ச்சியாக விகடன் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஏன் செஞ்சுச்சுன்னு ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? விஜய் ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தனால செய்யப்பட்ட வேலைகள் தான் அதெல்லாம். அந்த காலகட்டத்தில் தான் அண்ணன் சீமான காவி கட்டும் சீமான்னு ஒன்றுமே இல்லை, ரஜினிகாந்தை அவருடைய படம் நல்லா இருக்குன்னு அண்ணன் சீமான் பார்த்துட்டு ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாரு பாராட்டி. உடனே அவர் அழைச்சி உங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்ல, சரி இன்னொரு நாள் நேரம் இல்லை, நேரம் இருக்கும்போது வர, அண்ணனோட பிறந்த நாள் அன்னைக்கு வாழ்த்து சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இன்னைக்கு நேரம் இல்லை, இன்னொரு நாள் நேரம் இருக்கும்போதுன்னு அப்புறம் ஒரு நாள் நேரம் இருக்கும்போது போய் சந்திக்கிறாங்க. இயல்பாக பேசுகிறாங்க ஒரு ரெண்டு மூணு மணி நேரம். அதில் அரசியலும் பேசியிருக்காரு, அவர் எதையும் மறைக்கல. பேசிட்டு வந்ததை அண்ணன் சீமானே பதிவு செய்கிறாரு. உடனே காவி கட்டும் சீமான் அன்னைக்கு போட்டதுக்கான காரணம் ஒன்னே ஒன்று தான். அன்னைக்கு விஜய் ஆதரவு நிலைப்பாட்டில இருந்து விஜய் தரப்பை குளிர்விப்பதற்காக விகடன் செய்த கேடுகட்ட ஈன செயல் தான் அந்த செயல். அதுக்கு மன்னிப்பு கேளுங்களேன், மறுப்பு தெரிவிங்களேன், ஏன் தெரிவிக்கல? அது ஒரு புறம். அதுக்கு பிறகு தொடர்ச்சியா இதை மாதிரி எப்பெல்லாம் அவங்களுக்கு சிக்கலோ, சீமானுக்கு வந்து எதுவுமே தெரியலன்னு ஒருத்தன் எழுதுறாங்க விகடன்ல. சரி தெரிஞ்ச நீ தான் வா, ஏன் எனக்கு சொல்ல அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் கேட்டார். அப்போ இவங்க தொடர்ச்சியா அப்படிதான் செய்வாங்க. அப்படிதான் இப்போ திரும்ப விகடன் வந்து கடந்த ரெண்டு மாசத்துல நீங்களே சொல்லுங்க என்ன முக்கியமான செய்தி விகடன் வழியா வந்துச்சுன்னு, ஒன்றும் பெருசா இல்லை. அதனால என்னன்னா இப்ப திரும்ப சீமான அட்டப்படத்துல போடுவோம், ஒரு அவதூறை கலப்போம், உடனே எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க, விகடன் இருக்கு, ஓ நல்லா செயல்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. இது இந்த நிலையே ஏன் வந்திருக்கு? இப்போ விஜயை பத்தியும் ஒரு சில விமர்சனங்கள் வருது. இந்த நிலையே ஏன் வந்துச்சுன்னா கரூருக்கு பிறகு இதுக்கு மேலேயும் முட்டு கொடுத்தா நம்ம முட்டு சந்தில தான் போய் நிற்கணும்னு விகடனுக்கு தெரிஞ்சு அதுல இருந்து சுதாரித்தது தான். சுதா உண்மையிலேயே அந்த நேரத்துல விரக்தியில் விகடன் ஊழியர்கள் இல்லைன்னா ஊடகவியலாளர்கள் சுதாரித்தது விகடன் அப்படின்னு வேணா சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் விகடன் வந்து விஜயோட பின்னி பிணைஞ்சு இருந்துச்சு. அப்பயே பல முறை பேசியிருக்கோம். இப்போ இப்போ செய்யறதுக்கான காரணம் விஜய் கிட்ட இருந்து வந்தாச்சு. அடுத்து தேர்தல் நெருங்குது, வியாபாரம் பார்க்கணும். வியாபாரமே வராத ஒரு தரப்பு எந்த தரப்பு? நாம் தமிழர் கட்சி. இவங்களுக்கு பெருசா காசை கொடுத்து எங்களை பத்தி எழுதுங்கன்னெலாம் சொல்ல போறது இல்லை. அதனால என்ன பண்றாங்க, வராத தரப்பை அடிப்போம், அப்போ ஆளுந்தரப்பு குளிர்விக்கப்படும், ஆளுந்தரப்புல இருந்து நமக்கு சில அனுகூலங்கள் கிடைக்கும். இதுதான் விகடனுடைய திட்டம். அதுக்கு தான் இந்த வேலையை செய்யறாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு என்னன்னா, கடைசியில எங்கள் வேட்பாளர்களிடம் நிதி இல்லை என அண்ணன் சீமான் மேடைதோறும் கெத்தாக சொல்லி இருக்கிறார் சொல்லி வருகிறார். அதனால் கட்சிக்கு ஏற்படும் பின்னடைவுகள் குறித்தும் வேட்பாளர்களின் வேதனை குறித்தும் அவர் கவலைப்படுவதாக தெரியவில்லை அப்படின்னு எழுதியிருக்காங்க. இதுல என்னன்னா, எங்கள் வேட்பாளர்களிடம் நிதி இல்லைன்னு சொல்றது என்ன சிக்கல்? அதனால கட்சிக்கு பின்னடைவு பின்னடைவு தான். அதை என்னைக்கும் மறைச்சது இல்லையே. தொடக்க நாள்ல இருந்து எங்களுக்கு இல்லாதது ஒண்ணுதான், பணம் தான் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் வெளிப்படையாக தானே சொல்லியிருக்காரு. இப்போ அதனால பின்னடைவுனா சரி இருக்குது, அதை எதிர்கொண்டுட்டு தான் இருக்கோம். இது தெரியாதவங்களா இங்க வேட்பாளராக வராங்க? நாம் தமிழர் கட்சி ஒரு பணக்கார கட்சி. நீங்க அங்க போயிட்டு வேட்பாளர் ஆயிட்டீங்கன்னா எல்லா செலவையும் அவங்களே பார்த்துக்குவாங்க. இப்போ திமுக ஒரு பணக்கார கட்சி, அங்க விடுதலை சிறுத்தைகள்னு ஒரு கட்சி வச்சிருக்கீங்களா, கம்யூனிஸ்ட், பொது உடைமை, அதாவது எல்லாமே எல்லாருக்கும் அப்படின்னு பேசுற தத்துவம். அந்த தத்துவத்தை சேர்ந்தவங்க கூட்டணி வச்சா அவங்களுக்கு பத்து கோடி கம்யூனிஸ்ட், பதினஞ்சு கோடி கம்யூனிஸ்ட்னு ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. அவங்களுக்கு இப்போ காசு கொடுப்பாங்க. அதுவும் எப்படி நாங்கள் ஒயிட்டாவே வாங்கிட்டோம்னு சொல்றது. வாங்கினது ரெண்டு சீட்டு. அந்த ஒவ்வொரு சீட்டுக்கும் நீங்கள் எழுபது லட்சத்துக்கு மேலே, அன்னைக்கு அன்னைக்கு நாளில் அவ்வளோ கூட கிடையாது, சரி நீங்கள் இன்னைக்கு கணக்குலேயே வச்சுக்கோங்க, எழுபது லட்சத்துக்கு மேலே செலவு செய்யக்கூடாது ஒரு தொகுதிக்கு, நாடாளுமன்ற தொகுதிக்கு. வாங்கின ரெண்டு தொகுதி அப்படி கணக்கு வச்சா கூட நீங்கள் ஒன்றரை லட்சம் தான் வாங்கியிருக்கும், ஒன்றரை கோடி தான் வாங்கியிருக்க முடியும். எதுக்கு பத்து கோடி வாங்கினீங்க? இன்னொரு கட்சி எதுக்கு பதினஞ்சு கோடி வாங்குச்சு? அந்த கேள்வியில வலுவாக எழுப்பியிருக்கணும் விகடன் போன்ற ஊடகங்கள். அப்ப அதெல்லாம் எழுப்பாம நிதி இல்லைன்னு சொல்றாங்க, அதனால பின்னடைவு, அதை ஒரு நெகட்டிவா காட்டுறது. அதனால கட்சி ஆமா பின்னடைவு தான், இல்லைன்னா இன்னும் பெரிய அளவுக்கு முன்னேறி போயிருப்போம், எங்ககிட்ட பெரிய பணம் இல்லை, நாங்க மக்களுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் பணம் எதிர்பார்க்கல, இந்த கட்சிகள் போல கொழுத்து போய் மக்கள்கிட்ட போயிட்டு மக்களுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு போய் ஒரு ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்தா நம்ம பார்த்தோம். அப்ப அந்த மாதிரிலாம் செய்யலைல்ல. அப்ப இது தூய அரசியல்ன்றதான் விகடன் இந்த கட்டுரையின் வாயிலாக சொல்கிறது. இதனால் பின்னடைவான சில நேரங்கள்ல சில செய்திகள்ல பின்னடைவு தான். ஆனா தொடர்ச்சியா மக்கள் அனுபவிக்கிற இன்னல்கள் வச்சு மக்களுக்கு புரிய தொடங்குது, இவன் இவ்வளவு காசு செலவு பண்றான், அதனால அந்த காசு திரும்ப எடுக்கிறதுக்கு தான் நம்மளை ஏமாத்துறான்றத திமுக, அதிமுக இந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகள்னு இவங்க கூட நின்றுக்கிட்டு இந்த வேலைகளை ஆதரித்து உடன் போகும் பாஜக காங்கிரஸை பத்தி மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால்தான் மாற்றத்தை நோக்கி இவ்வளவு பேர் இந்த கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகள்ல இப்படி ஒரு கருத்தியல் வந்து விதைக்கப்பட்டு வளர்ந்ததை நீங்க பார்த்திருக்கவே முடியாது. சற்றேறக்குறைய விடுதலை பெற்ற காலத்துல இருந்தே திராவிடம் வளர்ந்தது, ஆட்சியை பிடிச்சது. அதுக்கு எதிராக வேற எதுவுமே இங்க வளரல. இப்பதான் தமிழ் தேசியம்ன்ற கருத்தியல் வளர்ந்து வருது. அப்ப அது சரியா வருது, சரியா நிக்குதுங்கிறது தான் விகடனுடைய இந்த செய்தியில இருந்து நாம புரிஞ்சுக்கிறது. ஏன்னா அந்த காலகட்டத்துல திராவிடம் என்னென்ன செஞ்சுச்சுங்கிறத பார்த்திருக்கோம். அந்த மாதிரி இழிவுகளை கூட செய்யாம நாம் தமிழர் கட்சி இந்த தமிழ் தேசியம்ன்ற கருத்தியலை மட்டுமே வச்சுக்கிட்டு வருது. இது பத்தாததுக்கு இன்னொரு ஒரு அவதூறையும் கலப்பிருக்கு. ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி இந்த இம்பர்ஃபெக்ட் ஷோன்னு அவங்க நடத்துற அந்த நிகழ்ச்சியில பேசிக்கிறாங்க. அதுல வந்து நேருவுக்கும் அம்பேத்கருக்கும் இருந்த முரண்பாடுகள், அவர் எதுக்காக அமைச்சரவையில இருந்து நீங்கினாருன்றதை பத்தி அவங்க பேசுறாங்க. ஏதோ ஒரு பின்புலத்துக்கு அதை பேசிட்டே வராங்கன்னு வச்சுக்கோங்க. அதை பேசும்போது அந்த இடத்துல பெண்களுக்கான உரிமைகள் குறித்து ரொம்ப வலுவான சில திட்டங்களை அம்பேத்கர் முன்வைத்தார். அதை ஏற்கவில்லை, நேருவே நிராகரித்து விட்டார். அதற்கான காரணமாக அவர் சொன்னது, நீங்கள் ரொம்ப முற்போக்காக சிந்திக்கிறீர்கள், இன்னும் நம்ம நாடு அந்த அளவுக்கு வரல அப்படிங்கிறத சொன்னாரு அப்படிங்கிறத இவங்க பதிவு பண்றாங்க. அந்த இடத்துல பதிவு பண்ணிட்டு அதெல்லாம் சொல்லும் போது தேவையே இல்லாம அந்த இடத்துல அது பேசுறது நேருவை பத்தி அம்பேத்கரை பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டுல நடந்த செய்திகளை பேசிட்டு இந்த நபர் என்ன பண்றாரு, இடையில போய் இது என்ன சீமான் சொல்றது போல எல்லாருமே டாக்டர் ஆகிட்டா யாரு மாடு மேய்ப்பாங்கன்னு கேட்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிறார்.
அது சீமான் சொல்ற மாதிரி எல்லாருமே டாக்டர் ஆயிட்டா யார் ஆடு மேய்க்கிறதுன்னு கேக்குற மாதிரி இருக்குது.
ம். ஆமா.
இந்த மாதிரி அண்ணன் சீமான் எங்க சொன்னாரு, எல்லாருமே டாக்டர் ஆகிட்டா யாரு ஆடு மாடு மேய்ப்பாங்கன்னு எங்க கேட்டாருன்னு சொல்லுங்க. அவர் கேட்டதே வேற. மருத்துவம் மட்டும்தான் படிப்புன்னு இல்லை, நிறைய படிப்பு இருக்கு. கல்விக் கொள்கையாக நாம் தமிழர் கட்சி முன்வைப்பதே படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் வேலை, இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவதே அடுத்த வேலைன்னு சொன்னார். இதை தான் முன்வச்சார். அப்போ படித்தவர் படிக்காதவருக்கு எப்படி வேலை முத சொன்னது இருக்குல்ல, அந்த செய்திக்கு தான் எல்லாருக்கும் வேலை கொடுப்போம், படித்தவர்களுக்கும் ஆடு மாடு மேய்ப்பதுங்கிறது ஒரு பொருளாதாரம், பெரும் பொருளாதாரம், பல லட்சம் கோடி இருக்கு. ஆடு மாடு, அந்த கறி பால், பால் சார்ந்த பொருட்கள், ஆடு மாடு அது சார்ந்த பொருட்கள்னு பார்த்தீங்கனாலே பல லட்சம் கோடிக்கான சந்தை வெறும் தமிழ்நாட்டிலே இருக்கு, இந்தியாக்குள்ள இருக்கு, உலக அளவுல இன்னும் பெரிய அளவுல இருக்கு. அப்ப இவ்வளவு நல்ல நிலவளம், இந்த கால்நடை வளம் பொருந்திய நாம் நம்ம தமிழ்நாட்டில் அதை எந்த அளவுக்கு வளர்த்தெடுத்திருக்கணும் இந்த ஆட்சிகள் செய்துதா? கடந்த ஐம்பத்தைந்து அறுபது ஆண்டு ஆட்சியில திராவிட கட்சிகள் செய்துதானா? செய்யலை. அதனால்தான் இன்னைக்கும் பாலுக்கு நம்ம ஆந்திரா கிட்ட இருந்து கையேந்திரோம், அரிசிக்கு நியூசிலாந்து கிட்ட இருந்தெல்லாம் கையேந்திரோம். அப்ப இந்த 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 அவல நிலையை போக்கணும், பொருளாதாரத்துல மேம்படணுங்கிறதுக்காக சில திட்டங்களை முன் வச்சு பேசுறாங்க. அதை புரிஞ்சிக்காம எல்லாரும் மருத்துவர் ஆயிட்டானா எதுக்கு அந் அந்த கருத்தை கூட எல்லாரும் மருத்துவர் ஆகணும்னு தான் யோசிக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லைன்னு சொன்னார். அது எதுக்குன்னா, இந்த நீட்டு நீட்டு மட்டுமே படிப்பா, மருத்துவம் மட்டுமே படிப்பான்னு கேட்டார். இன்னும் எவ்வளவோ படிப்பு இருக்குங்கிறதான் அவர் அப்ப சொன்னது. அதை சொன்னதுக்கு காரணம் இந்த தற்கொலைகள் அதிகரிச்சது. இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அனிதால தொடங்கி இது வரைக்கும் நீட்டுனால தற்கொலை செய்து கொண்டவர்களோட எண்ணிக்கை மட்டும் முப்பதையும் தாண்டிருச்சு. அப்ப எதுக்கு இத்தனை பேர் உயிரை மாய்த்து கொள்ளணும்? அது தேவையில்லாததுன்னு அதை தெளிவுபடுத்துறதுக்காக ஒரு அரசியல் கட்சி தலைவராக நாங்கள் நீட்டை எதிர்க்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை வச்சு இங்க மாணவர் சேர்க்கை நடக்காதுன்ற சட்டத்தை போடுவோம். மத்திய அரசு ஏற்கலை அப்படின்னாலும் இந்த மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா ஏற்கலைனாலும் நாங்கள் அதை நடைமுறைப்படுத்துவோம் அப்படிங்கிறத சொல்றார். இதுதான் ஒரு வலுவான தலைமை சொல்றார். அதை எதிர்த்து நாங்கள் போரா போராடுவோம், சண்டை போடுவோம், சண்டை போட்டு இந்த நீட் இல்லாம இங்க மாணவர் சேர்க்கை நடத்தி காட்டுவோம் சொல்றார். இப்ப இது ஒரு முறைமை, ஒரு ப்ராசஸை அவர் முன்வைக்கிறார். அப்ப சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இதையும் தாண்டி நீங்க மருத்துவம் கிடைக்கலன்னா இன்னும் எவ்வளவோ படிப்பு இருக்கு, அதை படிங்க, இப்படி உயிரெல்லாம் மாய்த்துக்காதுங்க அப்படின்றது தான் அண்ணன் சீமான் சொல்றது. இதுல என்ன பிழை இருக்கு? இல்ல எல்லாரும் மருத்துவம் தான் படிப்பு, எல்லாரும் போய் சாவுங்கன்னு சொல்லணுமா? என்ன நினைக்குது விகடன்? எதுக்காக விகடன்ல உட்காந்துக்கிட்டு ஒரு ஊடகத்துல நமக்கு இடம் கிடைச்சிருச்சுன்னா உட்காந்துக்கிட்டு சொல்லாததெல்லாம் சொல்லி இந்த மாதிரி அவதூறு கிளப்பீங்களா? கேவலமா இல்லை? ஊடகத்துல வேலை செய்றீங்கன்னா இந்த மாதிரி எங்களை விடவும் உங்களுக்கு பொறுப்புணர்வு அதிகம். ஏன்னா ஊடகம் அது ஒரு முதன்மையான ஊடகம், இவ்வளவு ஆண்டுகள் நடந்த ஒரு ஊடகம்ன்ற ஒரு ஒரு மதிப்பும் அதுக்கு இருக்கு. அப்ப அதுபடி நடந்து கொள்ள வேண்டியது இங்க வேலை செய்யறவங்களோட, அது வழியா வெளிச்சம் கிடைக்கிறவங்களுடைய பொறுப்புணர்வு. அதை உணர்ந்து செயல்படணுங்கிறது தான் நம்ம அவங்களுக்கு சொல்லிக்கிறது. நம்ம எவ்வளவு சொன்னாலும் விகடன் இது போன்ற செயல்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டு தான் இருக்கும். அவங்க செய்யும் போது நம்மளும் இப்படி அதை உடச்சி பேச வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்கும். இந்த மாதிரி அவதூறுகளெல்லாம் நம்ம முறியடிக்கணும். இதெல்லாம் தாண்டி நம்ம என்ன கருத்து சொல்றோம் அப்படிங்கிறது வலுவாக போய் சேரணும்ன்றது தான் எங்களுடைய நோக்கம். அதுக்கு தான் நாங்களும் இந்த மாதிரி ஊடகங்களை நடத்தி வரோம். இதெல்லாம் தாண்டி மக்களுக்கு ஒரு கோரிக்கை, என்ன இதெல்லாம் அவதூறுன்னு தெரியுது, அப்போ உண்மையிலே சொல்லப்பட்ட கருத்து என்ன, சொல்ற கருத்து என்னன்னு நீங்க தெரிந்து கொள்ளணுமா? எல்லா செய்திகள் பற்றியும் எல்லா கொள்கைகள் பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கான ஒரு இடம் தான் இப்போ நடக்க போற மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடு. அந்த மாநாடு திருச்சியில பிப்ரவரி இருபத்தொன்னு நடக்குது. எல்லாரும் நேர்ல வாங்க. உண்மையிலேயே அரசியல்னா என்ன, எப்படி இருக்கணும், இவங்க எப்படி மாத்தி வச்சிருக்கிறாங்க. அரசியல் கட்சி கூட்டத்துக்கு போகணும்னா பயம் வரும் நமக்கு, செத்துருவாங்களோன்ற ஒரு பயம் இப்போ அண்மையில ஏற்பட்டது. மற்ற இடத்துல என்னன்னா கோட்டர் கோழி பிரியாணி, அங்கே போனால் இடுப்பை கிள்ளுவான், இந்த மாதிரி பிரச்சனை வரும், அந்த மாதிரி இதெல்லாம் எதுவும் இல்லாமல் ஒரு இராணுவ ஒழுக்கத்தோடு கட்டுப்பாடோடு எப்படி கூட்டம் நடக்குது, அங்கே என்ன வச்சிருக்கிறாங்க, என்ன காட்டுறாங்க, என்ன பேசுறாங்க, நமக்கு அதில் தெரிந்து கொள்றதுக்கும் புரிந்து கொள்வதற்கும் என்ன இருக்குங்கிறத உண்மையிலேயே ஒரு அரசியல் கட்சினா எப்படி இருக்கணும், அரசியல் கட்சி மாநாடுனா எப்படி இருக்கணும்ன்றதை காட்டுறதுக்கு தான் இந்த மாநாடு நடைபெறுது. இந்த மாநாட்டுக்கு எல்லாரும் வாங்க. நான் சொன்னது போல எது அவதூறு எது உண்மை செய்திங்கிறத நீங்களே நேரடியாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.